ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு தம்ப்நெயிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது வரக்கூடிய ஒரு பெரிய பிக்கஸ்ட் மிஸ்டேக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டேன். அதே டைமில் லாங் வீடியோக்கு நாலாயிரம் மணி நேரம் வந்து என்னோட வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஷார்ட்ஸுக்கு அதே மாதிரி நூறு லேக் வியூஸ் வந்து நான் வந்து அச்சீவ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நான் மானிட்டேஷன் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ண நிறைய சின்ன சின்ன யூடியூபருக்கு வரக்கூடிய பிக்கஸ்ட் ப்ராப்ளம் ரீயூஸ்டு கண்டென்ட். இந்த ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ஷார்ட் ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீடியோ நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையும் அடுத்தவங்களோட கண்டென்ட்டை எடுத்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறது, அதாவது அடுத்தவங்களோட வீடியோவை எடுத்து அப்படியே நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் ரீயூஸ்டு கண்டென்ட். இப்போ நியூவாக சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப கிளாரிட்டியாக புரியும். எந்த மாதிரியெல்லாம் அடுத்தவங்க கண்டென்ட்டை எடுத்து, அதாவது அடுத்தவங்களோட வீடியோவை எடுத்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணலாம், எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் போஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி யூடியூப் சைட்லேருந்தே மானிட்டேஷன் பாலிசி, ரீயூஸ்டு கண்டென்ட்டுக்கான பாலிசி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் நான் கொடுத்துக்க விரும்புகிறேன். நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்ல வந்ததை ஷார்ட்டாக சொல்லுங்கள், ஏன் இப்படி வளவலன்னு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒன்றை புரிஞ்சுக்கிடணும், நம்ம சேனல் வந்து டிப்ஸ் கொடுக்கக்கூடிய சேனல். நியூவாக க்ரோ பண்ணிக்கிட்டு வர சேனலை க்ரோ பண்ணிக்கிட்டு வர ஒவ்வொரு சின்ன சின்ன யூடியூபருக்கும் வரக்கூடிய சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய ஒரு YouTube tips சேனல். ஸோ நம்ம வந்து ப்ரீஃபாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல வேண்டியது இருக்குது. உங்களுக்கு நல்லா கிளியராகவே யூடியூப் பற்றி எல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் நிறைய டெக் சேனல் வச்சுருக்காங்க, அந்த சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ஷார்ட்டாக போய் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு தான் நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இது நம்மளோட சேனல் வந்து முக்கியமாக யூடியூப் சம்மந்தமான டிப்ஸு, புதுசாக ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன யூடியூபருக்கு வரக்கூடிய சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய ஒரு சேனல். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் தயவு செய்து பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட் ஆயிரும். ஸோ நல்ல நல்ல கமெண்ட்டாக பாஸ் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய அதுலேயும் டவுட் வந்து உங்களை மாதிரி இருக்கக்கூடிய டவுட் யாருக்காவது இருந்துச்சு அப்படின்னா கிளியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய ரீயூஸ்டு கண்டென்ட் பாலிசியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ எந்த மாதிரியெல்லாம் நம்ம வீடியோ வந்து அடுத்தவங்களோட வீடியோவை நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டூ டூ not அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டூவில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. A funny and thoughtful revisions of content that you did not originally creator. Original creator வீடியோஸை அப்படியே எடுத்து நீங்கள் மேக் பண்ணி உங்களோட சேனலில் போடாமல் நீங்கள் அதுக்கு சம் வேல்யூஸாவது அட்டன் பண்ணி, அதாவது ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்து, இல்லை மியூசிக்கை சேஞ்ச் பண்ணி, இல்லை கண்டென்ட்டையே சேஞ்ச் பண்ணி உங்களோட க்ரியேட்டிவிட்டியில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட்டே எந்த ப்ராப்ளமும் வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா clips of the other people's contents a part of the criti கிரிட்டிக்கல் ரிவ்யூ, அதாவது நீங்கள் ஒருத்தவங்களோட வீடியோவோட கிளிப் எடுத்து உங்களோட சேனலில் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு அதில் ரீமிக்ஸ் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும். லாங் வீடியோ பொறுத்த வரைக்கும் ரீமிக்ஸ் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நிறைய விதமான பார்ட் இருக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணி அவங்களோட கிளிப்பை உங்களோட சேனலில் யூஸ் பண்ணிக்கலாம். அதை தவிர்த்து நீங்கள் வந்து ஒரு வீடியோ ஒரு கிளிப் எடுத்து யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம், அதுக்கு எதாவது ரியாக்ட் பண்ணுற மாதிரி இல்லை அதுக்கு ஏதாவது கமெண்ட் பாஸ் பண்ணுற மாதிரியான விஷயத்துக்காக உங்களோட சேனலில் அவங்களோட வீடியோவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா a scenes of the movie where you rewritten the dialogue and change the voice over. நீங்கள் ஒரு மூவியை ரீக்ரியேஷன் பண்ண போகிறீங்க, ஒரு மூவியை அப்படியே சேஞ்ச் பண்ண போகிறீங்க, இல்லை அந்த மூவியோட கிளிப்பை நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு டயலாக் வந்து ரீரைட் பண்ணி எழுதி நீங்கள் என்ன பண்ண ஓன் வாய்ஸில் மேக் பண்ணி அதை வந்து சூப்பராக உங்களோட வேல்யூவை கொடுத்து அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் வந்து வரவே வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா reaction of the video comment the original video. நீங்கள் ஒரிஜினல் வீடியோக்கு வந்து ஏதாவது ரியாக்ஷன் கொடுக்குற மாதிரி சம் கமெண்ட் பாஸ் பண்ணுற மாதிரியான க்ரியேட்டிவிட்டி ஐடியாஸை மேக் பண்ணி உங்களோட வீடியோவில் போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட்டே வரவே வராது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பாருங்கள், replay of the sports tournament where to explain the competitor do successful or failed. ஒரு கேமாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஷோவாக இருக்கட்டும், இல்லை ஒரு பர்சன் யாராவது ஒருத்தங்களை பாப்புலராக இருக்கவங்கள பற்றி நம்ம வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறோம், அவங்களோட வீடியோ எடுத்து நம்ம வந்து நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் அவங்களோட சக்ஸஸ் அல்லது ஃபெயிலியருக்கு என்ன காரணம், இது இப்படி பண்ணியிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும், இது மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குற மாதிரி உங்களோட கமெண்ட்ரி பாஸ் பண்ணுற மாதிரி அது வந்து ஒரு ஃபேக்ட் சேனல் மாதிரி இது பண்ணால் கரெக்டாக இருந்திருக்கும், இது பண்ணாமல் இருந்தால் தான் சரியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதுக்காக உங்களோட வீடியோவை அவங்களோட வீடியோவை நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா edited footage from the other creator. நீங்கள் அது அடுத்தவங்களோட கிரியேட்டரோட வீடியோ எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதை சம் கொஞ்சமாவது எடிட் பண்ணி, அதாவது ஒரு மியூசிக்கை சேஞ்ச் பண்ணி இல்லை ஒரு வாய்ஸ் ஓவரை சேஞ்ச் பண்ணி உங்களோட ஃபேஸ் அதில் வர்ற மாதிரி ஏதாவது ஒரு ரீக்ரியேஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அப்படின்னா தான் உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் வராது. டைரெக்டாக சிம்பிளாக சொல்ல போகணுன்னா ஒருத்தவங்களோட வீடியோவை அப்படியே காப்பி பண்ணி நீங்கள் வந்து உங்களோட சேனலில் போ போஸ்ட் பண்ணாதீங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா ஒரு வீடியோ உங்களோட சேனலில் அந்த மாதிரி ரீயூஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட டோட்டல் உழைப்புமே வேஸ்ட்டாக போயிடும். நெக்ஸ்ட் வந்து எந்த மாதிரியெல்லாம் வீடியோ வந்து சுத்தமாக நீங்கள் வந்து போடவே கூடாது, இந்த மாதிரிலாம் அடுத்தவங்க வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டூ not அப்படின்னு சொல்லி. Shorts video that complete the other social media website. இப்போ நிறைய நேற்று கூட ஒரு சிஸ்டர் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ என்னோட இன்ஸ்டா பேஜில் நான் போஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு வீடியோவை எடுத்து என்னோட யூடியூப்பில் வந்து நான் போஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் யூடியூப்பில் வந்து உங்களோட வீடியோஸை போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் வந்து அப்லோட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் கரெக்ட் ஆப்ஷனாக இருக்கும். இதில் என்ன பாயிண்ட் சொல்ல வந்திருக்காங்கன்னா, நீங்கள் யூடியூப்பில் போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் வேறு ஒரு வெப்சைட்லேருந்து எடுத்ததாக இருக்கக்கூடாது. எக்ஸாம்பிள் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அது போக இன்னொரு ஷேர் ஷாட் அப்படின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அங்கேருந்து நீங்கள் வீடியோஸ் எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணாதீங்க. இது வந்து கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், collection of the song from different artist. நிறைய சாங்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணி வீடியோ மேக் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ரீயூஸ்டு கண்டென்ட் வரும். ஓகேவா? இந்த மாதிரி சாங்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணும்போது வித்தவுட் காப்பிரைட் சாங்காக இருந்துச்சு அப்படின்னா பெட்டராக இருக்கும். நீங்கள் காப்பிரைட் இருக்கக்கூடிய சாங் எந்த சாங்காக இருந்தாலுமே அதில் ப்ராப்ளம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். அடுத்து clips of the moment from the favourite show editor together later and no narrative. அதாவது நீங்கள் ஒரு ஃபேவரட் ஷோவாக இருக்கட்டும் இல்லாத ஒரு சீரியலை மேக் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் வரும். நீங்கள் வந்து ஒரு பாப்புலராக இருக்கக்கூடிய சீரியலாக இருக்கட்டும், ஒரு நியூஸாக இருக்கட்டும், நியூஸ் சேனல் கொடுக்கக்கூடிய நியூஸ் அல்லது ஏதாவது ஒரு பெரிய ஒரு என்டர்டெயின்மெண்டிங்கான ஷோவாக இருக்கணும், அந்த ஷோவை எல்லாமே உங்களோட சேனலில் போட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் அப்லோடட் மெனி டைம்ஸ். அதாவது ஒருத்தவங்களோட ஒரு கிரியேட்டரோட கண்டென்ட்டை சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களோட வீடியோஸை எடுத்து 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 திரும்ப திரும்ப உங்களோட வீடியோவில் மெனி டைம்ஸ் நிறைய டைம்ஸ் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் ரீயூஸ்டு கண்டென்ட் ஆகும். ஓகேவா? அந்த மாதிரி பண்ணாதீங்க. Promotion of the other people's content. நீங்கள் வந்து உங்களோட சேனலில் இருக்கக்கூடிய வீடியோவில் சம் ப்ரொமோஷன் நீங்கள் பண்ண போகிறீங்க, ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை பற்றியோ ஏதோ ஒரு சேனலை பற்றியோ பண்ண போகிறீங்க அப்படின்னா அது அவங்களோட பர்மிஷனோட இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படி சொல்கிறாங்க. இது அதுக்காக நீங்கள் கேட்பீங்க, நிறைய பேர் ப்ரொமோஷன் பண்ணுறாங்களே அது எப்படின்ட்டு. ப்ரொமோஷன் பண்ணலாம், அதில் வந்து நம்ம அப்லோட் பண்ணும்போது இது வந்து ஒரு இன்க்ளூடிங் ப்ரொமோஷன் சம்மந்தமான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ண ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டிக் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் ரீயூஸ்ட் வராமல் இருக்கிறதுக்கு அடுத்தவங்களோட வீடியோவை எப்படி சேஃபாக அப்லோட் பண்ணணும், எப்படியெல்லாம் அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரீயூஸ்டு பாலிசியே கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸாக இல்லை புதுசாக வந்து வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸான்னு தெரியல, நிறைய பேர் வந்து கமெண்ட்டுக்கு கீழேயே நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் செக் பண்ணி பார்த்தேன். நிறைய பேர் வந்து ஒரு என்ன கமெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, இவங்க வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க நான் ஆன்சர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் ஆன்சரே பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னோட இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து எல்லாருக்குமே ஆன்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி நிறைய கமெண்ட் வந்து கமெண்ட்டுக்கு டைரெக்டாக கொடுத்துருந்தா எனக்கு வந்து ஷோ ஆகிருக்கும். இன்னொருத்தங்க கமெண்ட்டுக்கு கீழே போய் ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி பண்ணுறவங்களா இருந்தால் டைரெக்டாக நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ரிப்பீட்டடாக ஒரு சந்தேகம் வருது அப்படின்ட்டு உங்களுக்கு இருந்துச்சு பர்டிகுலராக எனக்கு நிறைய, ஏன்னா கமெண்ட் பண்ணும்போது அதில் வந்து ப்ரீஃபாக டைப் பண்ணி ஃபுல்லாமே உங்களால் என்னால் கிளியர் பண்ணி டைப் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் நம்மளோட சேனலில் ஜாயின் பட்டன் இருக்குது, அதுக்காக தான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அனைத்து சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
யாராவது ஜாயின் பண்ண விருப்பமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஆன்சர் உடனுக்குடன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்த ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.